இன்றைய இந்த காணொளியில் நம்முடைய சிந்தனைக்காக நான் எடுத்துக்கொண்ட விஷயம் என்னென்னு சொன்னால், இந்த எல்லோராலும் பொதுவாக பேசப்படுகின்ற சிந்திக்கப்படுகின்ற விஷயம், நாங்கள் குழந்தைகளாக இருந்த பொழுது இருந்த பல நல்ல விஷயங்களை நாங்கள் வளர்ந்த பிற்பாடு தொலைத்து விட்டோம், அல்லது தேவையில்லாத பல விஷயங்களை வாழ்க்கையில் சேர்த்து கொண்டுள்ளோம். நல்ல நல்ல விஷயங்களை தொலைத்து தேவையற்ற வேண்டாத விஷயங்களை வாழ்க்கையில் சேர்த்து கொண்டபடியினால் நம்முடைய அழகான உருவம், நம்முடைய அழகான வாழ்க்கை, நம்முடைய அழகான சிந்தனைகள், நம்முடைய அழகான சொற்கள், வார்த்தை பிரயோகங்கள், செயல்பாடுகள் எல்லாமே மாற்றப்பட்டிருக்கின்றது. இது நமக்கு தெரியும். ஆனாலும் அதுவே நம்முடைய வாழ்க்கையாக நாங்களும் மாற்றிவிட்டோம். அதனால தான் இன்னொரு அழகான வாழ்க்கை நாங்கள் சிறுவர்களாக இருக்கும் பொழுது எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டோம். எல்லோரும் எங்களை அன்போடு நடத்தினார்கள். நம்முடைய வாழ்க்கையில் பார்த்தால் சிறுவர்களை எங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஏனென்று சொன்னால் இதுதான் காரணம். அவர்களுக்கு சூது, வாது, பொய், கள்ளம், போட்டி, பொறாமை, கெட்ட வார்த்தை எதுவுமே தெரியாது. அதனால தான் எல்லாருக்கும் சிறுவர்களை பிடிக்கும். நாங்கள் வளர்ந்து வளர்ந்து வருகின்ற பொழுது பல பேருக்கு எங்களை பிடிக்காமல் போகிறதுக்கு காரணம், சிறு வயதில் இருந்த நல்ல விஷயங்களை நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விலக்கிவிட்டு தேவையற்ற பல விஷயங்களை வாழ்க்கையில் சேர்த்து கொள்கிறோம். இந்த உலகத்தில் பிறக்கும்போது எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான். அப்படி ஒரு வசனமே இருக்கின்றது, பாடலாகவும் இருக்கின்றது. அது வளர்கின்ற பொழுது பல விதமான விதத்தில் வளர்கின்றது. பிறக்கும்போது எல்லா குழந்தையும் நல்ல குழந்தை தான். ஆனால் வளர்கின்ற பொழுது அது பலவிதமான தேவையற்ற விஷயங்களையும் வாழ்க்கையில் சேர்த்து கொள்ளுகின்றது. அதனால தான் எங்களுடைய வாழ்வினுடைய அழகான தோற்றம் எல்லாமே மாறிவிட்டது. இதில் பதிவிடும் பொழுது எனக்கு ஒரு ஞாபகம் வருகின்றது. அதாவது நாங்கள் படிக்கின்ற காலகட்டத்தில் எங்களுக்கு பல விரிவுரையாளர்கள் எங்களுக்கு பலவிதமான பாடங்களை கற்றுக் கொடுத்தார்கள். அதில் ஒரு விரிவுரையாளர் சொன்ன சம்பவம் எனக்கு ஞாபகம் இருக்கின்றது. அவர் சொன்னார், தான் ஒரு திருமண வீட்டுக்கு போயிருந்தேன். அந்த திருமண வீட்டுக்கு போகின்ற பொழுது அது திருமணம் அங்கே ஒவ்வொரு மதத்துக்கேற்ற மாதிரியும் வழிபாடுகள் இருக்கும். அதற்கேற்ற மாதிரி அந்த மதத்துக்கேற்ற விதத்தில் அந்த திருமண வழிபாடு ஆயத்தப்படுத்தப்பட்டிருந்தது. அந்த வழிபாட்டுக்கென்று ஆயத்தப்படுத்தப்பட்டிருந்த அந்த மேசையில் மேசை முழுவதும் பூக்கள் வைக்கப்பட்டிருந்தது. இந்த விரிவுரையாளர் அவர் அங்கே அந்த திருமண வழிபாட்டுக்கு சென்றிருந்தார். அந்த விரிவுரையாளர் ஏற்கனவே கொஞ்சம் கட்டையாக இருந்தார். அவரும் அந்த மேசைக்கு அங்கால நிற்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருந்தது. ஏன்னா அவர் ஒரு முக்கியமான பதவியில் இருக்கிறபடியினால அவரும் அதில் நின்று கொண்டு அந்த மேசைக்கு அங்கால பார்க்கின்றார். என்றால் மேசையை சுற்றி நிறைய பூக்கள் வைக்கப்பட்டிருக்கின்றது. இவர் கட்டையாக குள்ளமாக இருந்தார். இவரும் எட்டி எட்டி பார்க்கின்றார். அவருக்கு அங்கால பார்க்க முடியவில்லை. என்று அவ்வளவு பூக்கள் மேசையில் வைக்கப்பட்டிருந்தது. ஒரு கட்டத்தில் சொன்னார், இதை பார்க்கின்ற பொழுது என்னுடைய நிலைமை எப்படி இருக்குன்னு சொன்னால், நடுக்காட்டுக்குள்ள விடப்பட்ட ஒரு குரங்கு மாதிரி நான் இருக்கிறேன். நடுக்காட்டுக்குள்ள விடப்பட்ட ஒரு குரங்கு மாதிரி இருக்கிறேன். எட்டி எட்டி பார்க்கிறேன், அங்கால தெரியவில்லை. அவருடைய கருத்தின் பிரகாரம் அந்த பூக்கள் அளவுக்கு மிஞ்சி இருப்பதால், அளவோடு இருந்தால் பிரச்சனை இல்லை, அளவுக்கு மிஞ்சி இருப்பதாலேயும் இவர் குள்ளமாக இருப்பதாலேயும் அங்கால தெரியவில்லை. அதான் அவருடைய கருத்து. இப்போ எந்த ஒரு விஷயமும் அளவுக்கு மிஞ்சி ஒரு தேவையற்ற முறையில் நம்முடைய வாழ்க்கையில் சேரும் பொழுது அது பல நேரங்களில் அழகான ஒரு விஷயத்தை, அழகான நம்முடைய வாழ்க்கையை அது கெடுத்து விட்டுடும். அதனால தான் எதுவுமே அளவோடு இருக்க வேண்டும் என்றும் சொல்லப்படுகின்றது. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. எந்த சோறு நமக்கு உயிர் கொடுக்கின்றதோ அந்த சோறு அளவை தாண்டுகின்ற பொழுது அதுவே உயிரையும் எடுக்கும். அந்த பழமொழி அழகாக சோத்திலே வச்சிருக்கு. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. அதனால தான் இந்த காணொளியில் நம்ம எங்களை இந்த பல பேர் திரும்பி பார்த்தோம்னா, நாங்கள் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது எப்படி இருந்தோம், எப்படி அன்பாக இருந்தோம், எப்படி மற்றாக்களுக்கோடு கொடுத்து பகிர்ந்து சாப்பிட்டுருப்போம், எப்படி எங்களுக்கு அந்த புரணி தெரிஞ்சிருக்காது, குறை பிடிக்கிறது தெரிந்திருக்காது, அல்லது போட்டி பொறாமை எங்களுக்கு தெரிந்திருக்காது, கெட்ட வார்த்தைகள் எங்களுக்கு தெரிந்திருக்காது. இப்போ நம்ம பல ஆண்டு கழித்து திரும்பி பார்த்தோம்னா இது எல்லாமே நம்முடைய வாழ்க்கையில் சேர்ந்திருக்கும். நான் சொன்ன அவ்வளவும் சில நேரங்கள் நம்முடைய வாழ்க்கையில் சேர்ந்திருக்கும். இது இடையில் வந்து சேர்ந்தவைகள், பிறக்கும்போது எங்களோடு சேர்ந்து பிறக்க இல்லை, இடையில் வளர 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 எங்களை அறியாமல் நாங்கள் எங்களோடு சேர்த்து கொண்ட பல தேவையற்ற விஷயங்கள். அந்த தேவையற்ற விஷயங்கள் வந்தபடியினால் என்ன நடக்குன்னு சொன்னால், அழகான வாழ்க்கை, பலராலும் எங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நம்முடைய வாழ்க்கை இப்போ இந்த தேவையற்ற விஷயங்களினால் அழகற்ற வாழ்க்கையாக போய்விட்டது. நம்முடைய வாழ்க்கை நாங்களே சுருக்கி கொண்டோம். நம்முடைய வாழ்க்கை பல பேருக்கு விருப்பம் இல்லை. நம்முடைய வாழ்க்கை பல விஷயங்களை சேர்த்து கொண்டபடியினால் நம்முடைய அழகான உருவம், அழகான சிந்தனை, அழகான வார்த்தை பிரயோகங்கள் எல்லாமே மாறிவிட்டது. அதனால்தான் பல பேர் இன்றைக்கு தங்களுடைய உள்ளார்ந்த அழகை இழந்து விட்டார்கள். நம்முடைய மனம் ஒரு பல வடிவங்களை எடுக்கக்கூடிய மனம். நம்முடைய மனம் ஒரு மென்மையான ஒரு மனசு. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். இந்த உள்ளத்தினுடைய அழகு சிரிப்பில் தெரியும். நம்முடைய உள்ளத்தினுடைய வெளிச்சம் வாழ்க்கையினுடைய செயலில் தெரியும். உள்ளம் என்னத்தை சிந்திக்கின்றது, மனசு எண்ணத்தை கிரகிக்கின்றது, அது நம்ம செய்கின்ற காரியங்களில் சொல்லுகின்ற வார்த்தைகளில் தெரியும். உள்ளத்தினுடைய பிரதிபலிப்புத்தான் இந்த வெளி அடையாளங்கள். எல்லாவற்றையும் தேவையற்ற விஷயங்கள் உள்ளத்தில் இருக்கும் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையினுடைய வெளி அடையாளங்கள் மாறும். அதனால தான் நம்முடைய வாழ்வில் நாம் எதை சேர்த்து கொண்டோமோ, மனம் அழகான இந்த மனசில் எது எல்லாம் தேவையில்லாமல் ஒட்டி கொண்டதோ, எதுவெல்லாம் தேவையில்லாமல் நம்ம சேர்த்து கொண்டோமோ, அதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக விலக்கிவிட வேண்டும். இது சேர்ந்தவைகள், சேர்ந்து பிறக்க இல்லை, பிற்பட்ட காலங்களில் சேர்ந்தவைகள். அதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக விலக்கினோம் என்று சொன்னால் மீண்டும் நம்முடைய பழைய அழகான உருவத்துக்கு நம்ம வருவோம். இப்போ இந்த உலகத்தில் நம்ம பிறக்கும்போது தனியாக தான் பிறந்தோம். அப்புறம் நாங்கள் நண்பர்களை சேர்த்து கொண்டோம். இந்த நண்பர்கள் சில வேளைகளில் நல்ல நண்பர்கள், பல நேரங்களில் தேவையற்ற நண்பர்கள். நல்ல நண்பர்கள் சேரும் பொழுது வாழ்க்கை அழகாக இருக்கும். தேவையற்ற கூடாத நண்பர்கள் சேரும் பொழுது பல நேரங்களில் வாழ்க்கை பிரச்சனைகளையும் தேவையில்லாத எதிர்நோக்குகளையும் சந்திக்கும். அதனால்தான் திரும்பவும் தேவையற்ற நண்பர்களை நம்ம ஒதுக்க வேண்டி வரும், நம்முடைய வாழ்க்கையிலிருந்து இல்லாமல் செய்ய வேண்டி வரும். தேவையில்லாமல் சேர்த்த நண்பர்கள் தேவையில்லாத பிரச்சனைகளையும் வாழ்க்கையில் கொண்டு வருவார்கள், தேவையற்ற பழக்க வழக்கங்களையும் வாழ்க்கையில் கொண்டு வருவார்கள். அதனால் ஒரு கட்டத்தில் தேவையில்லாத இந்த சேர்த்த நண்பர்களை ஒரு கட்டத்தில் நம்ம திரும்பவும் நாம் அதை தூக்கி எறிய வேண்டும். அதே போல தான் வாழ்க்கையில் அழகான நம்முடைய மனசு, மென்மையான நம்முடைய மனசு, நாங்கள் சேர்த்து கொண்ட தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் அதை நம்ம தூக்கி எறிய வேண்டும். அப்படி தூக்கி எறிகின்ற பொழுது, இப்போ நம்முடைய மனசை சுற்றி இவையெல்லாம் இருக்கின்ற பொழுது பெரிய பாரமாகவும் ஒரு மயக்கமாகவும் ஒரு இருள் சூழ்ந்த ஒரு சிந்தனையாகவும் இருக்கும். நம்ம தேவையில்லாத இந்த விஷயங்களை தூக்கி எறிய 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 மீண்டும் நம்முடைய மனசு மென்மையாக குழந்தைகளின் மனசு போல அது மாறும். ஆகவேதான் இது நான் இன்று பல பேருடைய வாழ்க்கையில் பார்த்து கொண்ட விஷயங்கள். நம்முடைய பிரச்சனைகள், கவலைகள், வேதனைகள், தேவையில்லாத செலவுகள் எல்லாத்துக்கும் அடிப்படை காரணம் நாங்கள் தேவையில்லாமல் சேர்த்து கொண்ட தேவையற்ற ஒரு சில வழியில் கூடாத பழக்க வழக்கங்களை வச்சிருக்கிறோம். அதனால தான் எப்போ நம்ம எல்லாத்தையும் தூக்கி எறிகிறோமோ, சொல்லுவார்கள், ஒரு புத்தகம் என்று சொன்னால் நம்ம பல பல பகுதிகள் இருக்கும். அது எங்கேயாவது இடத்துல வாழ்க்கையில் நாங்கள் முற்றுத்தரிப்பு போட வேண்டும். அப்பொழுதுதான் புதிய அத்தியாயம் தொடரும். ஆகவே தான் இந்த சிந்தனையை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். வாழ்க்கையில் தேவையில்லாத சுமைகளை நம்ம கலட்டி விடும் பொழுது வாழ்க்கை லேசாக மாறும், மென்மையாக மாறும். எல்லோருக்கும் நம்மளை பிடிக்கும். நாங்கள் மீண்டும் ஒரு அழகான புதிய மனிதர்களாக எங்களை நாங்கள் மாற்றிக்கொள்ளுவோம். தேவையில்லாத நண்பர்கள், தேவையில்லாத வார்த்தை பிரயோகங்கள், தேவையில்லாத விஷயங்கள் எல்லாமே நம்முடைய வாழ்க்கைக்கு ஒருவருமே புத்துயிர் கொடுக்காது, புது வடிவம் கொடுக்காது. ஆகவே தான் இது சில நேரங்களில் நாங்கள் அப்படியான ஒரு கடுமையான முடிவை எடுக்க வேண்டும். சில விஷயங்களை வாழ்க்கையிலிருந்து ஒதுக்கிவிட வேண்டும், தூக்கி எறிந்து விட வேண்டும். ஒரு புதிய வாழ்க்கைக்கும் சிறு பிள்ளை போன்ற பழமையான ஒரு அருமையான வாழ்க்கைக்கும் நம்ம செல்ல வேண்டும் என்று சொன்னால். நன்றி.